வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று Click செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி. ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் ஏற்றுமதி தொழில் தொடங்கியுள்ளேன். கோவை மாவட்டத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை? தமிழ்ச்செல்வி பட்டதாரி, கோவை மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்றழைக்கப்படும் கோவை மாநகரிலிருந்து பல்வேறு வகையான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கோவை மாநகரிலிருந்து வெட் கிரைண்டர்கள், சோலார் வாட்டர் ஹீட்டர்கள், பம்புகள், கீர்ஸ்கள், கீர் பாக்ஸுகள், கிரில் ஜன்னல்கள், கிரில் கதவுகள், கிரில் கேட்டுகள், பல வகையான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் கோவை மாவட்டத்திலிருந்து தரமான பொருட்களை ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக, விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.